ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல? தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
முதல்வருக்கே வேந்தர் அதிகாரம் அளிக்கும் மசோதா உட்பட கவர்னர் நிலுவையில் வைத்திருந்த பத்து மசோதாக்கள் சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட்டால் ஒப்புதல் வழங்கப்பட்டன. இந்த தீர்ப்புக்கு பின் அனைத்து பல்கலை துணைவேந்தர்கள், பதிவாளர்களுக்கான கூட்டத்தை முதல் முறையாக முதல்வர் ஸ்டாலின் சென்னையில் நடத்தினார். பல்கலைகளில் நிதி நிர்வாகம் சார்ந்த பிரச்சினைகள் அதிகரித்துள்ள நிலையில் இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் வந்த துணைவேந்தர்கள், பதிவாளர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. கூட்டத்தில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், கல்வி நிலையங்களில் அறிவியல் பூர்வமான கருத்துக்களை மட்டுமே போதிக்க வேண்டும். பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கருத்துக்களையோ கட்டுக்கதைகளையோ தவறியும் மாணவர்களிடம் பரப்பிவிடக்கூடாது என்பது போன்ற ஆலோசனைகளை வழங்கினார். ஆனால் தற்போதைய முக்கிய தேவையான பல்கலைகளின் நிர்வாக ரீதியான வளர்ச்சி குறித்து விவாதிக்கவில்லை என விமர்சனம் எழுந்துள்ளது. தமிழகத்தில் உள்ள இருபத்தோரு அரசு பல்கலைகளில் காமராஜ், திருவள்ளுவர், பாரதிதாசன், அண்ணா உட்பட எட்டு பல்கலைகளில் துணைவேந்தர் பணியிடம் பல மாதங்களாக காலியாக உள்ளன. பெரியார் பல்கலையில் துணைவேந்தர் பதவிக்காலம் முடிந்தும் பதவி நீட்டிப்பில் தொடர்கிறது. இதேபோல் பெரும்பாலான பல்கலைகளில் நோடல் பதவிகளான பதிவாளர், தேர்வாணையர், டீன், இயக்குநர் உள்ளிட்ட பதவிகளும் காலியாக உள்ளன. மதுரை காமராஜ் பல்கலையில் இப்பதவிகள் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக காலியாக உள்ளன. இது தவிர பத்து ஆண்டுகளாக ஆசிரியர், அலுவலர்கள் உள்ளிட்ட நிரந்தர பணியிடங்கள் பல்கலைகளில் நிரப்பப்படவில்லை. எண்பது சதவீதம் வரை தொகுப்பூதியத்தில் தான் பணியாற்றுகின்றனர். இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பின்னடைவு பணியிடங்களும் காலியாக உள்ளன. ஆசிரியர்கள், அலுவலர்களுக்கான பதவி உயர்வு கிடப்பில் போடப்பட்டுள்ளன. குறிப்பாக மதுரை காமராஜ் பல்கலை தொடர்ந்து நிதிச்சுமையில் பாதிக்கப்பட்டு சம்பளம் வழங்குவது சவாலாகி வருவதாக பேராசிரியர்கள் கூறுகின்றனர். இப்பல்கலைக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மானியம் ஒதுக்கப்பட்ட நிலையில் தற்போது அறுபது கோடி ரூபாய் மட்டும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற பல்கலைகள் நிதிசார் பிரச்சினைகளில் தள்ளாடுகின்றன. ஓய்வூதிய பலன்களை கூட வழங்க முடியாத நிலைக்கு பல்கலைகள் தள்ளப்பட்டுள்ளன. இதுபோன்ற பிரச்சனைகளை விவாதித்திருந்தால் உயர்கல்வி எந்த நிலையில் உள்ளது என முதல்வருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கும். அது நடக்காதது ஏமாற்றத்தை தந்துள்ளதாகவும் பேராசிரியர்கள் கூறினர். கவர்னருக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் சுப்ரீம் கோர்ட் அளித்த தீர்ப்பை எதிர்த்து சீராய்வு மனு தாக்கல் செய்ய மத்திய அரசு ஆலோசிக்கிறது. அப்படி நடந்து கவர்னர் தரப்புக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்தால் தான் எடுத்த நடவடிக்கைகளுக்கு நெருக்கடி ஏற்படும் என்ற தயக்கம் காரணமாக கூட முதல்வர் பேசாமல் தவிர்த்திருக்கலாம் எனவும் பேராசிரியர்கள் கருதுகின்றனர்.